வழக்குரைஞர் மணி செந்தில் ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க பப்பாசி தலைவர் சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க இவ்வளவு கூட்டம் கூடி இருக்குது, இளைஞர்களின் கனவு நாயகன் நம்ம சீமான் அவர்களுக்காக காத்துக்கு எனக்கு எல்லாம் தெரியும். நேரம் பொன்னானதுங்கிறது எனக்கு தெரியும். ஒரு ரெண்டு முக்கியமான தகவல்கள் மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெற இருக்கேன். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காயிதே மில்லத் காலேஜில் இதே பப்பாசி புத்தக கண்காட்சி நடத்தியது. ஒரு ஐந்தாறு பேர்களுடன் ஒரு ஆஜான பாகுவான ஒரு உருவம் வந்தது. அந்த புத்தகம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். அது வேறு யாரும் இல்லை, வேலுத்தம்பி பிரபாகரன். நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் பிரபாகர் சார் தானே? சிரித்தார். அப்புறம் அவர் ரெண்டு புத்தகம் தேர்ந்தெடுத்தார். ஒன்று வி என் சாமி எழுதுறது, அந்த அந்த புத்தகத்தை எழுதுனவர், உலக புகழ் பெற்ற கடற்போர்கள், முப்பது பிரதிகள் வேணும். புகழ் பெற்ற கடற்போர்கள் இரண்டு நூல்களும் முப்பது, இரண்டு ஒரு அஞ்சாறு காப்பி தான் இருந்து, ஆனா நாளைக்கு தர்றேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவரை விடைபெற்று சென்றார். அப்புறம் மறுநாள் அவங்க ஆட்கள் வந்தாங்க, அதுக்குரிய பணம் கொடுத்தாங்க. அதன் பிறகு ஒரு நாலைந்து ஆண்டுகள் கழித்து திரு கிட்டு அவர்கள் வீல் சேர்ல வந்தார். வந்து அப்படி புத்தகங்கள்லாம் பார்த்தாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், வேணுங்கிற புத்தகங்கள் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போயிடுவேன்னாரு. ஒரு வேன் வச்சு நான் தரேன், நீங்க எடுத்துட்டு போங்க, நான் மனப்பூர்வமா சொல்றேன் அப்படின்னு அப்படி பார்த்தார். அதான் அந்த ஒரு புத்தகத்தை பத்திரம் எடுங்கன்னாரு. ஒரு விரக்தி மனப்பான்மையில இருந்த நேரம், ஒரு போர், எவ்வளவு ஒரு போர் வீரனுக்கும் ஒரு சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும், மனித இயல்பு தான். அது ஒரு புத்தகம் கேட்டாரு, நீங்க நம்ப மாட்டீங்க, ஏழரை செடி என்ன செய்யும், அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. அதை மாத்திரம் கொடுங்க, நீங்க அன்புக்காக வேண்டி வாங்கிட்டு போறேன், எங்களுக்கு அதான் இப்ப கொஞ்சம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாரு. பப்பாசியுடைய இதற்கு புரட்சி வீரர்களும் இங்கு இப்ப வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த ரசிகர்களுக்கு வாசகர்களுக்கும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்வு கொள்கிறேன். இந்த விழா சிறப்புற நடைபெறவும் இந்த புத்தகம் மக்களை எல்லாரும் போய் சேரவும் வேண்டி வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ஒரு மொழியில்